அத்தை, அன்னைக்கு நான் மீட்டிங் வராத கோபம் இன்னும் உங்க மனசு விட்டு போகலைன்னு எனக்கு தெரியுது அத்தை. நான் குளிக்கலைன்றத உங்ககிட்ட நிரூபிக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசுறதை விட நடக்க போறதை பத்தி யோசிக்கிறது தான் சரின்னு தோணுது அத்தை. தெரிஞ்சோ தெரியாமலோ என்னால ஒரு தப்பு நடந்துருச்சு. அதை நானே சரி பண்ணிட்டேன் அத்தை. ஆமா அத்தை, கம்பெனி பிரச்சனையை தீர்க்க நான் ஒரு இன்வெஸ்டர் கிட்ட பேசியிருக்கேன். என்னோட பிளானை கேட்ட இன்வெஸ்டர் உடனே பணம் தர்றதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதை வச்சு கம்பெனியோட கடனையும் அடைச்சு மேற்கொண்டு ஃபாரின் எக்ஸ்போர்ட்டையும் உடனே ஆரம்பிச்சலான்னு சொல்லியிருக்காரு.
நிஜமாதான் சொல்றியா வேணு?
ஆமா அத்தை, நீங்க என் மேல வச்ச நம்பிக்கை என்னைக்குமே வீண் போகாது. சீக்கிரமே எல்லாம் பழையபடி மாறிடும்.
ம், ரொம்ப thanks வேணு. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன், அது இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்ணிட்ட.
இதுக்கு எதுக்கு அத்தை thanks? இது நம்ம கம்பெனி, நாம தான் அதை சரி பண்ணணும். அப்புறம் இன்னைக்கு பீச்சில் நடந்த விஷயத்துல சர்க்குணத்தை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அத்தை. எனக்கு என்னமோ காயத்ரி அத்தை தான்.
வேண்டாம் வேணு, அதை பத்தி எதுவும் பேச வேண்டாம். அதை கேட்கிற மன நிலைமையில நான் இல்லை. நடந்தது ஒரு கெட்ட கனவா நினைச்சு நான் மறந்துடுறேன். இதுக்கப்புறம் கம்பெனியை சரி பண்றதை பத்தி யோசிச்சா போதும். இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, எதுக்காக இதை செஞ்சாங்க, இது எதுவுமே எனக்கு தெரிய வேண்டாம். நான் பயந்ததெல்லாம் ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிருந்தா இவளுக்கு யார் ஆதரவா இருப்பாங்கங்கிறது மட்டும்தான். இப்போ நீ இருக்கிறப்போ எனக்கு அந்த பயமும் இல்லை.
என்னத்த பேசுறீங்க? அப்படிலாம் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
சரிப்பா, அந்த புது இன்வெஸ்டர் கிட்ட பேசி சீக்கிரமே கம்பெனி ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடு. லேட் பண்ணாத.
சரிங்க அத்தை.
ரொம்ப thanks மாமா.
எனக்கு எதுக்கு thanks?
பாட்டியை நீங்க தானே காப்பாத்துனீங்க, அதுக்கு தான்.
அதெல்லாம் இல்லை, நீ இதை சொல்லலைன்னா என்னாலையும் பாட்டியை காப்பாத்திருக்க முடியாது. இது எல்லாமே உன்னால தான். சரி வா போலாம்.